இப்போ கிளப்பி விட்ருக்காரு. நான் சந்தேகப்படுறேன், ஸ்டாலின் பணம் கொடுத்து அனுப்பி அந்த பொம்பளையை பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி விட்டாராங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது எனக்கு. அந்த அம்மா விட்டுட்டு போச்சு, எழுதி கொடுத்துட்டு போன விஷயம் அதை விட்டுட்டு போய் வேறு ஒரு கொள்கை தப்புன்னு சொல்லு, நீ என்னென்ன தப்பு இருக்குது, என்னென்னது இருக்குது, அப்படிலாம் தமிழன் தமிழன்னு பேசக்கூடாது சொல்லு, இனவெறி இதுன்னு சொல்ல, தைரியம் தான் சொல்லு. 28ஆம் தேதி இரவு ஸ்டாலின் தோற்றார், சீமான் வென்றார். அப்படியே இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் பிடிக்கல, அல்லது ஒருத்தருக்கு பிடிக்கல, கல்யாணம் பண்ணிக்கல, அதெல்லாம் தப்பு இருக்குது. இது வந்து நம்முடைய மோசடிகளை அம்பலப்படுத்துகிற நபராக இருக்கார் சீமான். அவர் இயல்பாக தமிழன் தமிழச்சின்னு பேசும்போது அதுக்கு ஈர்ப்பு இருக்குது. நம்ம கவரிங் தங்க நகை தமிழன் அப்பப்போ பேசிக்குவோம், அது கலர் கலைஞ்சிரும் போல் இருக்குது அப்படிங்கிற பதற்றத்தில் செய்யக்கூடிய ஒரு வேலை. ஆனால் என்னாச்சுன்னா பார்த்தீங்கன்னா, 28ஆம் தேதி இரவு ஸ்டாலின் தோற்றார், சீமான் வென்றார். புரிஞ்சுங்க. ஸ்டாலினுக்கான பிறந்த நாள் விழா கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்து நடந்தது. ஸ்டாலின் சிறப்புரை, கம்யூனிஸ்ட் அது இது எல்லாம் காங்கிரஸ் எல்லாம் ஸ்டாலினுக்கு புகழோ புகழ். ஸ்டாலின் உரை நிகழ்த்த ஆரம்பிக்கிறார். ஒரு தொலைக்காட்சியில் நேரலை பண்ணலை, அதை சன் நியூஸ் தவிர எல்லாம் சீமான் வந்து மீனம்பாக்கம் விமானத்தில் இறங்கி வருகிறார். ஏப்பா பிரதமர் கூட இப்படி நடந்தது இல்லையா? மீனம்பாக்கம் விமானத்தை இதோ வந்து விட்டார், இதோ அங்கே வந்து விட்டார், அந்த இடத்துக்கு வந்து விட்டார், இந்த இடத்துக்கு, கடைசியாக வடபழனிக்கு இதோ வருகிறார், இங்கே ஒரு எந்த நட்சத்திர விடுதியிலே தங்குகிறார், எல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் கூட்டம், அனைத்து கட்சி கூட்டம் வரவே இல்லை செய்தி. அடுத்தது அங்கே நட்சத்திர விடுதியிலேருந்து புறப்படுறாரு, இதுக்கு விசாரணைக்கு வளசரவாக்கத்துக்கு, அதையே காட்டிகிட்டு இருக்காங்க எல்லா டிவிலையும். நீங்கள் புதிய தலைமுறையாக இருக்கட்டும், இந்த தமிழ் நியூஸ் 18 தமிழ் என்னமோ இருக்குது, இப்போ புதுசாக வந்திருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், பாலிமர் எதாக இருந்தாலும் பாலிமராக இருக்கட்டும், ஒரு பிரபலமான தொலைக்காட்சி ஊடகங்கள் தொலைக்காட்சி எல்லாம் சீமான் வர்றது போகிறது, கும்பல் நிற்கிறது, அங்கே கூட்டம் நிற்கிறது, இதை காட்டிக்கிட்டு இருக்கான். ஸ்டாலின் அவதார விழா இருக்குல்ல, ஸ்டாலின் அவதாரத்துக்கான அனைத்து கட்சி விழா, அந்த விழாவை பற்றி ஒன்றுமே இல்லை, போடலை. கடைசியாக என்ன பண்ணிட்டாங்க, நான் தோற்று போய் அதிகாரிகள்கிட்ட பேசி சீமானை கொஞ்சம் வெயிட் பண்ணி வர சொல்லுங்கள், இப்போ வர வேண்டாம், ஸ்டாலின் பேசி முடித்த பிறகு வர சொல்லுங்கன்னு சொல்லி ஏவிஎம் ஸ்டுடியோவில் வந்த உடனே இங்கேயே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வேறு ஏதாச்சும் காரணம் சொல்லிக்கோங்கன்னா அவங்களே ஒரு காரணம் சொல்லிவிட்டானுங்க. சீமான் மனைவி வருவதற்கு தாமதமாகுது, அதனால் நிற்கிறாங்க. அப்புறம் குட்டு உடஞ்சி தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சோடனே அவன் பண்ணுறான், 9:15 மணிக்கு மேல் தான் ஆஜராகும்படி சொல்லிவிட்டார்கள் காவல் நிலையத்தில். அவங்களே பாருங்க. ஏன்னா அதுக்குள்ளே அவதார விழா வந்து ஸ்டாலின் அவதார விழா முடிஞ்சிடும். அதன் பிறகு தான் ஸ்டாலின் ஒரே போடுறாங்க தொலைக்காட்சியில். அவர் பேசி முடித்த பிறகு இன்னுமே நீங்கள் பண்ணீங்க. அப்புறம் திரும்ப அதே மாதிரி சீமான் வர்றாரு, போகிறாரு, இங்கே நிற்கிறாரு, அங்கே நிற்கிறாரு. அது மாதிரி வந்து அது பெரிய கோலாகலமாக நடந்துருச்சு. விசாரிக்கணும் 12 மணி வரையிலும் வச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாம் நேரம் இல்லையே. அப்போ நான் நினச்சது தான், ஸ்டாலின் தோற்றார், இன்றைக்கி சீமான் வெற்றி பெற்றிருக்கார். ஏன்னா மாசம் தானே பார்க்குது, ஸ்டாலின் அவதார விழாவை பார்க்கலையே. அதெல்லாம் அதுதான் உண்மை. அதுபோல் அவர்கள் வந்து பண்ணுறது வந்து எதிர்வினையில் அவருக்கு சீமானுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஏன்னா இறுதிக்கும் இறுதியாக தீர்மானிப்பது மக்கள் ஆற்றல் தான், மக்கள் தான். அவர்கள் முடிவெடுக்கிறத வந்து ஒருத்தனுக்கும் இன்ஜெக்ஷன் போட்டெல்லாம் பண்ணிட முடியாது, அவங்க முடிவெடுப்புறாங்க. இப்பொழுது பார்த்திங்கன்னா இன்னும் இந்த 2026 தேர்தலில் வந்து என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. ஒன்று ஒன்று அம்பலம் ஆகுது தம்பி. இப்போ ஒரு கிருஷ்ணகிரி மாவட்ட, அதாவது கிருஷ்ணகிரியா தருமபுரி மாவட்ட கிழக்கு மாவட்ட செயலாளர், ஆமாம், அவர் பேர் அதர்மச்செல்வனா தர்மச்செல்வன், ஆமாம் அதர்மச்செல்வன் வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு மாவட்ட செயலாளரே ஒரு ஆளாக அவர் அதிகாரம் கூடாதுன்னு பிரிச்சுட்டாங்க இப்போ பல பல மாவட்டங்களாக அவங்க கட்சிக்குள்ளே. அவர் பேசுகிறாருங்க, கலெக்டராக எஸ்பியாக நான் சொல்கிறதான் கேட்கணும், அவன் அதை சொல்லலைன்னா அந்த சீட்டில் உட்கார முடியாது, மாற்றிடுவேன். இதுதான் திமுக ஜனநாயகம்னு புரிஞ்சு போச்சு இல்லை. 26 எப்படி ஓட்டு விழுவும்? ஒன்று ஒன்று ஸ்டாலினுக்கு எதிராக, திமுக எதிராக அம்பலமாகிக்கிட்டே வருது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு பிரச்சனையும் அம்பலமாகிக்கிட்டே வருது. அதனால் வந்து கண்ணா பின்னான்னு வந்து செய்து அது வந்து இப்போ சீமானுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கே தவிர இத்தனை வழக்குகள் போடுறது என்பது என்ன பழக்கம்? உங்கள் மகன் பேரில், உதயநிதி பேரில் சனாதனம் தப்புன்னு சொன்னதுக்கு போட்டதுக்கு நாங்கள்லாம் கண்டித்தோம். சீமான் கூட நாங்கள்லாம் கண்டித்தோம். சனாதனம் தப்புன்னு சொல்கிறது உரிமை இருக்குது, கொள்கையை மாற்றிக்க மாட்டோம் நாங்கள். ஏன்னா ஆரியத்தினுடைய நிரந்தர பகை தமிழன் தான், திராவிடம் இல்லை. ஆரியம் போட்டேன்னு ஒரு குட்டி தான் திராவிடம். ஏன்னா மனுஸ்மிருதிலேருந்து எடுத்தேங்கிறார் ராபர்ட் கால்டுவெல். திராவிடங்கிற சொல்ல எங்கே சங்க இலக்கியத்தில் எடுக்கலை நீ, எங்கள் புறநானூரில் கலித்தொகையில் அகநானூரில் எதுலேயும் கிடையாது. தேவாரம் திருவாசகம் எதுலேயும் திராவிட கிடையாது. மனுஸ்மிருதி நாயக்கர் ஆட்சி இங்கே வந்த பிறகு தான் இங்கே நம்ம மக்கள்கிட்ட திராவிடம்னு புழக்கத்துக்கு வருது. தாயுமான சுவாமிகள்லாம் அதன் பிறகு தான் எழுதுறாரு. நாயக்கர் ஆட்சி கொடுமையில் தெலுங்கை திணிச்சானுங்க, தெலுங்கு பிராமணர்களுடைய கோல் வச்சுனானுங்க, அப்போ தான் இங்கே வருது. அது மாதிரி அவங்க ஆட்சியில் தான் பழனியில் கொண்டாந்து பண்டாரத்தை அர்ச்சகராக நம்ம தமிழனாக இருந்தவனை மாற்றிட்டு கொண்டாந்தீங்க. அவங்க காலத்துல தான் திராவிடம் திணிக்கப்பட்டு. நம்ம பழமையில் நமக்கு திராவிடம் கிடையாது, ஒரு பாடம் கிடையாது. நம்ம தமிழன் தமிழன் தான். 10,000 ஆண்டுக்கு முன்னாடியே தமிழன் தான் அந்த எண்ணம், வேறு பேர்லாம் கிடையாது. இப்போவும் தமிழன் தான், தமிழச்சி தான். இதை வந்து நீ சேலஞ்சு பண்ணி நீ வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த இன எழுச்சியை, அந்த இனத்தை நீ வந்து சீண்டி விடும் பொழுது உன் கட்சிக்கு இது வரைக்கும் ஓட்டு போட்ட கூட போட மாட்டான். பணம் கொடுத்து வாங்கலாம்னு நினைக்கிற, பணம் கொடுத்தாலும் கூட அவன் மனச்சாட்சியில் பிரிச்சுக்குவான். பணம் வாங்கின தொலைப்புக்கு நான் போட்டுறேன், நீ உன் இஷ்டத்துக்கு போட்டுக்க சீமானு சொல்லிடுவாங்க மக்கள். அது மாதிரி இருக்குது. அது மாதிரி வந்து தப்பு. நீங்கள் சீமான் எதுவும் தவறு பண்ணால் அதை சொல்லுங்கள், தப்பு இல்லை. அது தவறாக பண்ணால் அதெல்லாம் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் அந்த பொண்ணு விஷயமே இருக்குது பாருங்கள். அந்த ஒரு நடிகையாக முன்னாள் நடிகை சேர்ந்துருந்தாங்க. நான் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கேன் தம்பி, விரும்பி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது என்ன குற்றம்?
ஆமாம், பார்த்தேன்.
அது கற்பழிப்பு கிடையாது, பாலியல் வன்முறை கிடையாது அது. சரி, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாரு, பண்ணிக்கலை, ஏமாற்றிட்ட, நீ புகார் கொடுத்த, ரைட்டு. 2011 புகார் கொடுக்குற, 2012 அதை வாபஸ் வாங்கி எழுதி கொடுக்குறியா? என்ன யோக்கியதை எழுதி கொடுக்குற? பணம் வாங்கிட்ட. இப்போ 2023 மேலும் பணம் வாங்குறதுக்கு வந்து கலாட்டா பண்ணேன். எதை பணம் கொடுத்தாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. திருப்பி பணத்தை வாங்கினே என்ன பண்ண, ஆதாயம் அடைஞ்சு எப்படி அடைஞ்சியோ அடைஞ்சிட்டு வழக்கு வேண்டான்னு சொல்லிட்டு ஊரை விட்டே போயிட்டேன். இப்போ கிளப்பி விட்ருக்காரு. நான் சந்தேகப்படுறேன், ஸ்டாலின் பணம் கொடுத்து அனுப்பி அந்த பொம்பளையை பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி விட்டாராங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது எனக்கு. ஏன்னா அவங்க லட்சம் கொடுப்பாங்க, பல லட்சமாக கோடியோடு கொடுக்கலாம் சீமானை வீழ்த்துறதுக்கு. அந்த அம்மாவை தூண்டிவிட்டு சில பேச விட்டு நீ நடிக்கிறீங்க. அதனால் இப்படி அது இது இந்த அம்மாவை வந்து ஏமாற்றிட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இப்போ அதை பற்றி அந்த அம்மாவுடைய இதை பற்றி பல பேர் பல இது போட்டுட்ருக்காங்க. நான் அதிலெல்லாம் போகலை, இவரோட மட்டுமே வச்சுக்குவோம். இப்போ சேர்ந்து இப்போ லிவிங் டுகெதர்னு சொல்கிறாங்க இல்லைங்க. லிவிங் டுகெதர்னால் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க விரும்புகிறோம், அது சரியாக வருமா இல்லையான்னு வெள்ளோட்டம் பார்க்குறோம், சேர்ந்து வாழ்ந்துங்கிறான். அது சட்டப்படி செல்லுமா? கல்யாணம் பண்ணிக்காமல் ஒரு பையனும் பொண்ணு சேர்ந்து கணவன் மனைவி போல் வாழலாம் ஒரு வீட்டில். அதுக்கு ரொம்ப பேர் லிவிங் டுகெதர், சேர்ந்து வாழுதல். அதை எடுத்துக்கவே இப்போ சீமானுக்கு விஜயலட்சுமிக்கு அப்படியே இருந்தாங்கன்னு வச்சுக்கவே, பிடிக்கல ரத்து பண்ணிட்டு போகிறாங்க. இந்த லிவிங் டுகெதர் பிடிக்கலன்னா பிரிஞ்சானே போவாங்க. அதுக்குள்ள வெள்ளோட்ட குடும்ப வாழ்க்கை அது லிவிங் டுகெதர். அது நாகரிகம். என்ன ஐரோப்பாவிலேருந்து வந்தது, அது பெண் உரிமை. இங்கே மட்டும் அது இல்லையா? அப்படியே இருந்தாங்க, ரெண்டு பேருக்கும் பிடிக்கல, அல்லது ஒருத்தருக்கு பிடிக்கல, கல்யாணம் பண்ணிக்கல, அதெல்லாம் தப்பு இருக்குது.
இதெல்லாம் சும்மா போட்டு இது கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை நாம் தமிழரில் இதை வந்து யாரும் பையங்க எல்லாம் உண்மையாக நல்லா இதாக இருக்காங்க. யாரும் இதனால் போய் அதிருப்தி அடைஞ்சு போகிறது வர்றதில்லை. வெவ்வேறு காரணங்களால் ஏற்கனவே அதிருப்தி அடைஞ்சவங்க போகலாம், அது வேறு விஷயம். இதனால் யாரும் இதெல்லாம் போயிடலை. அப்போ எவ்வளோ மோசமான உத்தியெல்லாம் கடைபிடிக்கிறீங்க, ஒழுக்கக்கேடான உத்தியை கடைபிடிக்கிறீங்களே. இது என்ன விஷயம்? அந்த விஷயம் அந்த அம்மா விட்டுட்டு போயிடுச்சு, எழுதி கொடுத்துட்டு போன விஷயம், அதை விட்டுட்டு போய் வேறு ஒரு கொள்கை தப்புன்னு சொல்லு. நீ என்னென்ன தப்பு இருக்குது, என்னென்னது இருக்குது, அப்படிலாம் தமிழன் தமிழன்னு பேசக்கூடாது சொல்லு. இனவெறி இதுன்னு சொல்லு, தைரியம் தான் சொல்லு. தமிழன் தமிழன்னு சொல்கிறாரு சீமான், அது இனவெறி, மற்றவங்களுக்கு ஆபத்து, எனவே தமிழன்னு சொல்லாதன்னு பேசு, அவர் பேரத்தை பேசு. அதை விட்டுட்டு வந்து இப்படி பண்ணுறதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. பழைய மாதிரிலாம் அந்த மந்தையாக இப்போ இல்லை. ஆட்டு மந்தை மாட்டு மந்தை போல் ஓட்டு மந்தையை உங்கள் அப்பா மேய்ச்சிங்க, நீங்கள் மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க. இப்போலாம் அதெல்லாம் அதில் மாறுதல் வந்துக்கிட்டு இருக்குது. மாறுதல் இந்த மாறுதல் தேர்தலையும் மாறுதலை உண்டாக்கும்.